ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குளத்துக்கு வந்திருக்கிற தொரவலூர் குளத்துக்கு தான். இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்கிது, பயங்கரமாக நிற்கிதுங்க. பார்த்தீங்கன்னா முதல்ல தண்ணியே இல்லை. இப்போ குளத்துல அன்றைக்கி மழை பெஞ்சு கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனாசி ஏற்றி திட்டம் வந்து இப்போ ஃபுல்லாக குளத்து பூரா தண்ணிங்க. பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கே வந்துட மாட்டேங்குது. இருங்க காட்டுற தண்ணி எப்படின்னு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள் தண்ணி எவ்வளோ நிற்கிது. கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் தண்ணி நிற்கிது ஃபுல்லாக. இப்போ மீன் பிடிப்பாங்க, அந்த அது ஃபுல்லாக தண்ணி நிற்கிது பாருங்க. இதை தடமே இல்லை. நான் தண்ணிக்கே நீங்கள் கொண்டு வந்து போடுவேன். நீ பாருங்கள், இங்கேருந்து நான் அங்கே போகணும் பாருங்கள். காலிக்கேனை தூக்கிட்டு வராங்க, என்னால் போக முடியல வண்டியில். தண்ணி பாருங்கள் எவ்வளோ நிற்கிது ஃபுல்லாக. அதை மெயின் ரோடு பாருங்கள், வண்டி போக தெரியுதுங்களா? பாருங்க வண்டி போகுது பாருங்க. இதை தண்ணி ஃபுல்லாக. இப்போ மரமெல்லாம் நிறையா இருந்துச்சுங்க. அந்த கருவேல மரம், வேப்ப மரம் எல்லாம் இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தண்ணி விட்டனால எல்லாம் சே மரமெல்லாம் அப்படியே காஞ்சி போச்சு. முதல்ல இந்த தண்ணி விடுறது சொல்லியிருந்தால் மரத்தையாவது டெண்டர் எடுத்து பிடுங்கி கொஞ்சம் சுத்தம் பண்ணியிருப்பாங்க. சொல்லாத அப்படியே தண்ணி விட்டுட்டாங்க ஃபுல்லாக. நான் அந்த குளத்துல ந நடு குளத்துக்கு போவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நீ போக முடியாது எப்போதைக்குமே, நீ அவ்வளோதான். தண்ணி பாருங்க ஃபுல்லாக இருக்குது, கண்ணு கட்டுற தூரம் பூரா தண்ணி. அங்கே பாருங்க ஏரி ஏரி இதுன்னா இதுன்னு சொல்லுவாங்க, அதுன்னா கன்னியாத்தாம்பாங்க. ஏ அங்கே கோயில் இருக்குது, அதே சிறுசாக தான் தெரியுதுங்க. அப்புறம் அவுசாவரத்து கோயில் இருக்குது, அது தெரியலைங்க, அங்கே இருக்குது. பாருங்க இப்படி நடந்து காளிக்கேன்னு கொண்டு வராங்க. இந்த மீன் வெட்டி கொடுக்குறாங்க. ஆனால் அது நம்ம அப்புறமேலு கேன் கொண்டு வரும்போது வந்துக்கலாங்க, சரிங்களா? அது நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.